ஸோ அதை மாதிரி பைனாப்பிள் எப்படி இங்கே நம்ம சமவெளியில் வரும்னு கேட்குறீங்க. இந்த டவுட் எனக்கு இருந்துச்சு, ஓகேங்களா. இதை வந்து எப்படின்னா இந்த அன்னாசி நாற்று வந்து நமக்கு எப்படி அறிமுகமாச்சுன்னா நம்ம வந்து தொடர்ந்து இயற்கை.
இப்போ உங்ககிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்கல்ல, வாங்கிட்டு போயிட்டு எனக்கு இது வளரவே இல்லை, இது சரியாக இல்லை, இந்த மண்ணுக்கு உகந்தலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ம் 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 இது ஒரு நல்ல கேள்வி, இதுவும் சரியான கேள்வி தான். ஆக்சுவலி நல்லா கேட்குறீங்க. நம்ம ஃபீல்டு ஒர்க் நிறையா பண்ணியிருக்கோம். இந்த பைனாப்பிள் நாற்று ஈரக்களிமண்ணுக்கு ஆகாது, வராது சொல்லியிருக்கோம். அதாவது ஈரக்களிமண்ணை தவிர நீங்கள் எந்த மண்ணில் வச்சாலும் அற்புதமாக வரும். ஃபஸ்ட்டு விவசாய பூமி நேயர்களுக்கு வணக்கம். நான் உலகத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம வந்து இப்போ இங்கே இருக்குன்னா யூடியூப் நர்சரியில் இருக்கோம். யூடியூப் நர்சரி எங்கே இருக்குன்னா நம்ம பண்ருட்டி டு சென்னை சாலையில் பைபாஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே பல்வேறு வகையான அரிய வகை பழமரங்கள் இருக்குது, தென்னை நாற்றுகள் இருக்குது, மாங்கன்றுகள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம இயற்கை பொருள் மீனமில்ல பஞ்சகாவி மாதிரி இயற்கை பொருட்கள் இருக்குது. இல்லாமல் கொல்லிமலை சார்ந்த பல்வேறு வகையான இஞ்சி, மஞ்சள், அனாசி மாதிரி பல்வேறு வகையான பொருட்கள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த காணொலியில் தலை சிறந்த கொல்லிமலை அன்னாசி நாற்றுகளை பற்றி பார்க்கலாம்.
சார், நம்ம கொல்லிமலை அண்ணாச்சின்னு சொல்லியிருக்கீங்களே, இப்போ நீங்கள் கொல்லிமலை பக்கம் போனீங்களா பயங்கர குளிராக இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் எந்த டைம் போனாலும் குளிராக இருக்கும். இப்போ அந்த இடத்துல விளையிற செடி ஓகே. இது தமிழ்நாட்டுக்கு போல வரும்போது இங்கே நிறைய இடம் வந்து வெயிலாக தான் இருக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது எப்படி சார் இந்த மண்ணுக்கு எப்படி சார் அதை நம்ம தயார்படுத்தலாம்?
அது ரொம்ப நல்ல கேள்வி, முதல் கேள்வி கேட்டுறீங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை மலை அன்னாசி நாற்றுகள், ஓகேங்களா. இது கட் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வெயிலில் அந்த ரெட்டை வெயிலில் தான் கூட்டி அங்கே பாருங்களா, வெயிலில் தான் கிடக்குது. இதை பற்றி நம்ம முழுசாக சொல்லலாம், ஒன்று ஒன்றா சொல்லலாம். இந்த கொல்லிமலை அன்னாசி நாற்றுகள் நல்ல கேள்வி. இது மலையில் விளையக்கூடிய ஒரு பகுதி. இது எப்படி இங்கே கிளைமேட்டுக்கு நம்ம சமவெளிக்கு கேட்குறீங்க. ஆக்சுவலி வந்து நம்ம தமிழகத்தில் ஒரு சின்ன ஒரு கிழக்கு தொடர்ச்சி மலை குன்று தான் வந்து கொல்லி ஹில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அங்கே ஒரு முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் அதிகபட்ச வெயில் அடிக்கும். அங்கே வந்து இந்த பைனாப்பிள் விளையுது. பட் இந்தியா முழுக்க நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிலிப்பைன்ஸில் வேறு இது, அதை விட இந்தியாவில் மேகாலயா, சிக்கிம், அசாம் போன்ற உங்களுக்கு வடகிழக்கு மாநிலம்னு சொல்லக்கூடிய அதிகமாக உயரமான இடத்துல காற்று அதிகமாக உள்ள கூலிங்கான பகுதியில் தான் பைனாப்பிள் விளைஞ்சிட்ருக்கு, ஓகேவா. மேகாலயெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அதை விட்டால் கேரளாவில் உங்களுக்கு மேற்கு அந்த வெஸ்ட் கோஸ்ட் காடு சொல்லக்கூடிய மேற்கு கடற்கரை மேற்கு கடற்கரை என்ன பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளோட சரிவுகளில் வந்து பைனாப்பிள் நல்லா விளையுது. ஸோ அதை மாதிரி பைனாப்பிள் எப்படி இங்கே நம்ம சமவெளியில் வரும்னு கேட்குறீங்க. இந்த டவுட் எனக்கு இருந்துச்சு, ஓகேங்களா. இதை வந்து எப்படின்னா இந்த அன்னாசி நாற்று வந்து நமக்கு எப்படி அறிமுகமாச்சுன்னா நம்ம வந்து தொடர்ந்து இயற்கை விவசாயோட பயணிக்கிறப்ப நண்பர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா பல பயிர் சாகுபடி தோட்டம் அமைச்சு கொடுத்துருந்தார், திரு வெற்றிச்செல்வம்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில். ஸோ அவரோட தோட்டங்களில் வந்து பெரும்பாலும் வந்து பல்வேறு பயிர் இருந்தாலும் அந்த பைனாப்பிள் அன்னாசியை உயிர் வேலியாக வச்சுருந்தார். ஸோ அப்போ நமக்கு அது பாண்டிச்சேரி கடற்கரைக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோஸ்டல் ஏரியாவில் இருக்குது. ஸோ அங்கே எப்படி இது வந்து விளையுன்னு ஆச்சரியப்பட்டோம். அது சார்ந்து நம்ம இன்னும் நிறையா பயணிக்கிறப்ப அவர் நிறையா தோட்டத்தில் அமைச்சு கொடுத்துருக்காரு. அங்கே பைனாப்பிள் வந்து நல்லா பெருசாக அளவு சக்ஸஸ் ஆகிருக்கு அவருடைய டிசைனில். ஸோ அப்போ நம்ம அண்ணா சார்ந்து பயணிக்கிறப்ப நம்ம பண்ருட்டியில் நிறையா விவசாயிகள் ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் நிறைய விவசாயிகள் எழுபது எண்பது ஆண்டுகளாக வந்து இந்த அன்னாசியை எப்படி கொண்டு வந்தாங்கன்னு யாருக்கும் அந்த ஹிஸ்ட்ரிலாம் தெரியல. எல்லாரோட தோட்டங்களும் ஊடு பயிராக பலா முந்திரி தோட்டங்களில் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் நிழலையும் விளையுது, எண்பது எழுபது சதவீதம் நிழலையும் விளையுது. அப்புறம் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அன்னாசின்றது ஒரு டிராபிக்கல் பயிர் இல்லை, சப்டிராபிக்கல் பயிர் நம்ம நினைக்கிறோம். அது வந்து சமவெளியில் விளைஞ்சு நம்மளுக்கு அந்த மித்தை உடைச்சிது. அப்புறம் வந்து முழுக்க முழுக்க நிழலில் முளையுது. அதை விட முக்கியமான விஷயம், அது ஃபுல்லாக பால் வர மரங்கள். பொதுவாக பால் வரக்கூடிய மரங்களில் எந்த அதோட அடியில் எந்த செடிகளும் வளராதுன்னு ஒரு பொதுவான கான்செப்ட். ஒரு ஆலமரமோ அரச மரமோ பலாவோ முந்திரி. ஸோ அப்போ எங்களுக்கு ரொம்ப வியப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ இன்னும் ரிசர்ச் பண்ணுறப்ப அது கொல்லிமலை அன்னாசி நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ அப்போ இதை நம்ம தமிழகம் முழுக்க கொண்டு போகலாம்னு யோசித்து பிளான் பண்ணி நம்ம ஒரு இரண்டு மூணு ஆண்டுகளாக இந்த கொல்லிமலை அன்னாசி நம்ம கட் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு, கொஞ்சம் சவுத் இந்தியா வரைக்குமே நம்ம சப்ளை பண்ணுறோம். கர்நாடகா, ஆந்திராலாம்.
சார் அடுத்த கேள்வி, இப்போ உங்ககிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்களே, வாங்கிட்டு போயிட்டு எனக்கு இது வளரவே இல்லை, இது சரியாக இல்லை, இந்த மண்ணுக்கு உகந்தலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ம் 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 ஆ இது ஒரு நல்ல கேள்வி. இதுவும் சரியான கேள்வி தான். ஆக்சுவலி நல்லா கேட்குறீங்க. நம்ம ஃபீல்டு ஒர்க் நிறையா பண்ணியிருக்கோம். இந்த வாங்கி வச்சது நமக்கு முன்னாடியே ஒரு சில நபர்கிட்ட வாங்கி வச்ச நபர்கள் நிறைய கான்டாக்ட் நம்பர் நம்மகிட்ட இருக்குது. அவங்களோட தோட்டத்தில் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிது போன ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஸோ நம்ம மட்டும் விசாரிச்சிருக்கோம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட வாங்கி வச்சவங்களோட தோட்டங்களை நம்ம நிறைய விசிட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக திருநெல்வேலி பகுதி, திண்டுக்கல் பகுதி நல்லா காய்ச்சிட்ருக்கு. பட் இது வச்சு விளையாத ஒரு பகுதியில் நாங்கள் போனோம். ஒரு ஐம்பது ஏக்கர் ஃபார்மில் ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சுருந்தாங்க. அது எங்கன்னா மயிலாடுதுறையில் டெல்டாவில் ஈரக்கலையில் வச்சுருந்தாங்க. ஈரக்களிமன்னு சொல்லுவாங்க. அங்கே வச்சு ரெண்டு ஆண்டுகளாக செடி வளரவே இல்லை. ஸோ அப்போ நம்ம ஒவ்வொரு இன்டர்வியூலையும் நம்ம இந்த அண்ணா சம்பளம் ஒரு ஐம்பது இன்டர்வியூ கொடுத்துருப்போம். அத்தனையும் சொல்லியிருப்போம், இந்த பைனாப்பிள் நாற்று ஈரக்களி மண்ணுக்கு ஆகாது, வராது சொல்லியிருப்போம். அதாவது ஈரக்களி மண்ணை தவிர நீங்கள் எந்த மண்ணில் வச்சாலும் அற்புதமாக வரும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், இது வந்து செமிஷோட தான் ரொம்ப பெஸ்ட். அதாவது வந்து மித வெப்பம்னு சொல்லக்கூடிய அளவு, பாதி நாள் பாதி வெயிலில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக வரும். அதுவும் குறிப்பாக தென்னந்தோட்டம், மாந்தோட்டம், பலாத்தோட்டம் மாதிரி தோட்டங்களில் ஊடு பயிர வைக்கிறது ஒரு தலை சிறந்த விதைக்க தான் சார் இருக்குது.
சார் அடுத்த கேள்வி, இப்போ எந்த மண்ணுக்கு நம்ம அதிக விளைச்சல் லாபத்தை பார்க்கலாம்?
ம்
அது அதிக விளைச்சல் விளையுன்றது இப்போ மண்ணோட ரகம்.
ம்
இப்போ ஒரு ஒரு சில இடத்துல வந்து கரிசல் மண் இருக்கும், ஒரு இடத்துல வந்து செம்மண் இருக்கும், ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் ம மணல் மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இது இப்போ எந்த மண்ணில் நம்ம அதிக இதை பயிரிடப்படலாம்?
ம் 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 அதான் வந்து பார்த்தீங்கன்னா மலைச்சரிவு கிராமங்கள் சொல்லுவாங்க. அந்த மலை அந்த மலை அடிவார கிராமங்கள் கூடிய சொல்லக்கூடிய சரளை, செஞ்சரளை, செம்மண், இந்த மூன்று மண்ணுக்கும் ஒரு பெஸ்ட்டுங்க இது.
வண்டல் மணல் சாரியெல்லாம் ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணுது, ஒன்றும் குறையில்லை. பட் உங்களுக்கு இந்த செம்மண் செஞ்சரலை சரளையில் ரொம்ப அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணுது, நல்லா அதிகமாக விளையுது.
ஆ சார் அடுத்த கேள்வி.
ம்
இப்போ வந்து இதுக்கு தண்ணீர் வந்து அதிகபட்சம் எவ்வளோ நம்ம இப்போ நம்ம ஒரு ஒரு கரும்பு எடுத்துக்கங்க, ஒரு நெல் எடுத்துக்கங்க, அதெல்லாம் தண்ணி தண்ணீர் விட்டால் தான் விளையும்.
ம் ம் ஆமாம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி இது தண்ணீர் உள்ள பயிருங்களா, இல்லை இதுக்காக நம்ம அதிக மெனக்கெட்டு தண்ணீர் விடணும், இல்லை நம்ம ஒரு மழை தண்ணியே போதுமானது, இல்லை ஒரு ஒரு பனி தண்ணி, அதாவது நம்ம சாரல் மாதிரி அந்த தண்ணியாக போதுமானது அப்படின்னு தான் கரெக்டாக இருக்குங்களா?
ம் ம் சூப்பரான கேள்வி கேட்டீங்க. ஆக்சுவலி இது வந்து ஹில்ஸில் மலையில் நீங்கள் சொன்னது தான், பனியும் மழையும் நம்பி மட்டும் தான் விளையக்கூடிய ஒரு பயிர் இது. மானாவாரி ஃபுல்லாக அது கொல்லிமலையிலையோ எந்த மலையும் இதுக்கு வந்து பயிர் நீர் பாசனம் கிடையாது. ஸோ அப்போ அந்த பயிரை தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்போ அந்த பயிர் நீங்கள் சொல்கிற மாதிரி மோனோகிராப்பிங் சிஸ்டத்தில் பண்ணக்கூடிய கரும்போ நெல்லோலாம் நீரெல்லாம் அதால் விளையிலே விளைச்சலே கொண்டு வர முடியாது. பட் இந்த பைனாப்பிள் இந்த அன்னாசிக்கு நீங்கள் ஜீரோ வாட்டர் மழை இல்லை. பட் நம்ம சமவெளியில் ஈரப்பதம் குறைவாக இருக்கும், பனியோட அளவு எல்லா காலமும் கிடைக்காது, நான்கு நான்கு மாதத்துக்கு மேலே கிடைக்காது. அப்போ நம்ம குறைவான அளவு தண்ணி, ரொம்ப குறைவான அளவு உயிர் நீர் சொல்லக்கூடிய கோடைக்காலம் மட்டும் குறைவான அளவு தண்ணி கொடுத்தாலே போதும். அந்த மழைக்காலங்களில் கிடைக்கிற தண்ணியை வச்சு சர்வல் ஆகிடும். ஒரு இலைகளை பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஒரு வேக்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது வந்து இது வந்து நீங்கள் எந்தெந்த நிலங்கள்லாம் வறட்சியான தாவரங்கள் விளையுதோ ஸோ அது மேலே எல்லாமே இந்த மெழுகு படலம் இருக்கும். அதாவது வந்து உங்களுக்கு கொடுக்காப்புளி, உங்களுக்கு வந்து கிழுவை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலிக்காத்தான்னு சொல்லக்கூடிய இந்த வேலமுள்ள எல்லாத்துலேயும் இந்த ஒரு மாதிரி மெழுகு படலம் மாதிரி இருக்கும் கள்ளிகள்லாம். ரீசன்னா இதோட வேலை என்னென்னா பின்பகுதி நிறையா ஓட்டைகள் அடைஞ்ச மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான ஓட்டைகள். அதெல்லாம் காற்றில் ஈரப்பதத்தை உறிஞ்சி வச்சுங்க, வெளியில் வந்து பெருசாக ஃபோட்டோசிந்தசிஸ் மூலியமாக ஆவியாக தடுக்கக்கூடிய அமைப்போடு இருக்கும். அதனால் என்னென்னா குறைவான நிறைய தக்க வச்சு நல்லா வந்து இது ஹெல்த்தியாக வளரக்கூடிய தாவரங்கள் தான் இது. ஸோ அதனால் வந்து நம்ம சமவெளியில் ரொம்ப குறைவான அளவு தண்ணி கொடுத்தாலே போதும், ரொம்ப அற்புதமான வளர்ச்சி இருக்கும்.
ஆ ஐயா அடுத்த கேள்விங்க.
ம்
இப்போ வந்து இப்போ நம்ம பயிரிட போகிறோம்ல, என்ன மாதிரி உரங்கள் நம்ம கொடுக்கலாம்?
ம் ம்
இன்னொன்று வந்து இது எத்தனை மாதத்துக்குள்ளே நம்ம அறுவடைக்கு எடுக்கலாம்?
ம் ஓகே. பொதுவாக அந்த அன்னாசி நாற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வகையான விதைகளை கொண்டு நான்கு விதைன்னு சொல்லலாம். ஸோ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பக்க கன்றுகள். அன்னாசி, மூங்கில், கற்றாயெல்லாம் ஒரே குடும்பம் தான், ஒரே ஃபேமிலினா ஒரே மாதிரி அமைப்பு, இந்த வாழை மாதிரி பக்க கன்றில் உருவாக்கி வளரக்கூடியது. அது ஒன்று இருந்தால் அடுத்த ஜென்ரேஷன் உருவாகும். ஸோ அப்போ நம்ம இது இது நம்ம பக்க கன்றுகள் இருக்குது. இது இல்லாமல் இது வந்து அடப்பு தைன்னு சொல்லுவாங்க, இல்லை மூட்டு தைன்னு சொல்லுவாங்க. என்னென்னா அந்த பழங்களோட அடியிலேயே வந்து நிறைய கிளைகள் வரும், அதையும் நம்ம நட்டால் அதுவும் முடியும். அப்புறம் க்ரௌன் சொல்லுவாங்க, பழத்தோட கொண்டையில் ஒன்று வரும். அது பொதுவாக நம்ம எல்லார் வீட்டிலையும் அதை வச்சு ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, பழங்களை வாங்கி சாப்பிட்டு. ஸோ அதுலேயும் அன்னாசி வரும். அது இல்லாமல் அன்னாசியில் ஒரு ஒவ்வொரு செல்லுன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு அமைப்புலையும் ஒரு விதை இருக்கும். ஸோ அதுலேயும் விளையும். பட் ரொம்ப பெஸ்ட்டு இந்த பக்கக்கன்றுகள் தான். ரீசன் என்ன, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும் நமக்கு. அப்போ நம்ம வந்து பக்கக்கன்றுகள் தான் விற்பனை கொடுக்குறோம். பட் இருந்தாலும் இந்த கன்றுகளும் குறைந்தபட்சம் ஒரு வருஷத்தில் ஈல்டு வரும். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே, ஒரு பதினெட்டு மாதத்துக்கு மேலே இருந்து அந்த ஈல்டு வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலே காய்ச்சிட்டே இருக்கும். ஒரு ஈல்டு வரும், அறுவடையாகும், அதில் பக்கங்கள் உருவாகும். ஸோ அதில் வந்து ஈல்டு வரும், அப்படி வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் இது வந்து வாழையடி வாழை மாதிரி வந்து உங்களுக்கு பல பருவங்கள் காய்ச்சிட்டே இருக்கும். முதல்ல ஆரம்பிக்கிறது போது ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும்.
ம் சார், இப்போ இது சொன்னீங்களே, ஒன்ஸ் ஒன் டைம் வச்சா போதும், ஒன்ஸ் ஒன் டைம் வச்சா போதும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை நம்ம வந்து நம்மளா வேணான்ட்டு ஒரு கரும்பு வச்சு நம்ம வேணான்னு எடுக்கிறோமா, அந்த மாதிரி தான் இதுவும் வேணான்றது மட்டும் எடுத்தால் மட்டும் தான்.
நம்ம வேணான்னு எடுத்தால் தான் உண்டு, அதெல்லாம் அது போகவே போகாது.
ம் ம் ம்
விதைகள் அதிகமாக பரவும். ஸோ நம்ம வைக்கிறோம், இதை தேவைப்படுறப்ப நாமளே எல்லாத்தையும் இப்போ நூறு விதை வாங்கி வச்சிங்கன்னா அது பல ஆண்டுகளில் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஒரே ஒரு ரெண்டு பழமும் ஒரு பழத்தை மட்டும் வச்சு இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் செடி உருவாக்கியிருக்காரு. அவர் நம்ம இன்டர்வியூ எடுத்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஒரு பதினெட்டு வருஷத்தில் அதாவது திருவிழாவுக்கு போய் ஒன்று வாங்கி வச்சிருக்காரு சாப்பிட்டு, அதை வச்சு மல்டிப்ளை பண்ணி மல்டிப்ளை பண்ணி மல்டிப்ளை பண்ணி அது பல பழங்களாக உருவாக்கி. அதை மாதிரி இதை நம்ம உற்பத்தி பண்ண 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 வந்து உங்களுக்கு தோட்டம் முழுக்க பரவிடும். ஒரு பெரிய பண்ணை நிலம் வச்சுருக்காங்க அவங்களாம் வந்து இது ஒரு பெஸ்ட்டு வரப்போ ஒரு ஆயிரம் செடி வச்சிங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் செடி ஆகும், அதுக்கு அடுத்த வருஷம் நாலாயிரம் செடி ஆகும். நீங்கள் தோட்டம் முழுக்க முழுக்க பரப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம விற்பனையும் பண்ணிக்கலாம், மறு விற்பனையும் பண்ணிக்கலாம். அதில் நிறைய வாய்ப்பு இருக்குது.
சரிங்க, இது எவ்வளோ தரீங்க, ரேட்டு மாதிரி சொல்லுங்கள் ஐயா.
நம்மகிட்ட ரெண்டு வகையான விதைகள் இருக்குது. அதாவது கொல்லிமலை அண்ணாச்சி நாற்றுல இதில் வந்து முள்ளுல தான் வந்து அந்த மலை இந்த நாட்டுக்கே ஃபேமஸ். அதாவது வந்து முள் வந்து ஒரு பாதுகாப்பு அம்சம் மாதிரி. இதை நீங்கள் உயிர் வெளியே வைக்கிறப்ப நம்ம ஏன் உயிர் வெளியே வைக்க சொல்லணும்னா அந்த முட்களே வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும், ஒரு வீச்சு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து அந்த விலங்கு உள்ள வர பயப்படும். ஸோ இது வந்து இதில் ஒரு நான்கு வகை கலந்து தான் இருக்குது. ரெண்டு மூணு வகைக்கு மேலே கலந்தா குட்டை ரகம், நட்டை ரகம், இது நிறையா இருக்குது. ஆக்சுவலி இதை நம்ம வகையெல்லாம் பறிக்க முடியாது, மொத்தமாக நம்ம விற்பனை பண்ணுறோம். ஸோ இதில் ரொம்ப அரிய வகை கியூன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி பாருங்கள். ஸோ இது நமக்கு எங்கேயாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும். ஒரு ஆயிரம் நாற்று எடுத்தால் ஒரு அஞ்சு நாற்று கிடைக்கும். இதில் பாருங்கள், முள்ளே இருக்காது, உங்களுக்கு பழத்துலேயும் முள் இருக்காது. பழம் நல்லா க்ரீனாக நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். இது வந்து கியூ வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக், ரொம்ப ரேர் கலெக்ஷன் வைக்கிறவங்க, மாடி தோட்டத்தில் வைக்கிறவங்க, வீட்டு தோட்டத்தில் வைக்கலாம். இது வந்து நம்ம ஒரு செடி ரீட்டெயிலாக நூறுரூவான்னு விற்கிறோம். ஹோல்சேல்லாம் கொஞ்சம் கம்மியாக வரும். நர்சரிலாம் நிறைய கொடுத்துட்ருக்கோம். கேரளா கொடுக்குறோம், சென்னைக்கெலாம் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நிறைய கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீட்டைல் ப்ரைஸ் வந்து இருபது ரூபா கொடுக்குறோம். ரொம்ப கம்மியாக அஞ்சு நாலு பத்து எடுத்தால் இருபத்தஞ்சி ரூபா வரும். ஏன்னா மெனக்கிட்ட வேலை அதிகம், இதை சீவனம் க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் உங்களுக்கு பல்காக நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பதினாறு ரூபா வரும் ஒரு மூட்டை, நூறு பீஸ். இன்னும் ரொம்ப பல்காக எடுத்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா பண்ணலாம். ஒரு ஆயிரம் நாற்றுக்கு மாற்றினா பதினஞ்சு ரூபா பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து இது வந்து எங்கன்னா கொல்லிமலைகளில் ரொம்ப குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இந்த நாற்று, அதாவது கொல்லிமலை முழுக்க அண்ணாச்சி தான் எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி அந்த அண்ணாச்சி நாட்டுகள் வந்து தேடி அதாவது வந்து விற்பனைக்கு தகுந்த ம பக்குவத்தில் இருக்கும் அறுவடையான ஸ்டேஜ். அந்த தோட்டத்தில் நம்ம பேசி அதை அங்கேயே ப்ரூன் பண்ணி அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி அதை ரீபேக் பேக் பண்ணி அதை வந்து ஒரு தலைகளில் கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டராக சுமந்துட்டு வந்து ஒரு இடத்துல வைப்பாங்க பாதையில். ஸோ அங்கே ஒரு இடத்துல மொத்தமாக கிடைக்காது. அங்கேருந்து நம்ம ஒரு வண்டியை வச்சு அங்கே இருக்கிற மலை வண்டியில் வச்சு அதை பிக்கப் மாதிரி வண்டியில் வச்சு பிக்கப் பண்ணி அதை வந்து நம்ம பேக் எட்டு வந்து ஒரு ஹப்புன்ற மாதிரி ஒரு பொதுவான இடத்துல வச்சு அங்கே நம்ம வண்டியை கொண்டு போய் பேக் பண்ணி அங்கேருந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே பண்ருட்டி வந்து திரும்ப ரீபேக் பண்ணி அனுப்புவோம். இத்தனை வேலைகள் இருக்குது. அதனால் வந்து இதில் அவ்வளோ வேலைகள் செஞ்சு நம்ம ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தாலும் இன்னொரு விஷயம், இந்த அன்னாசி தொழிலில் பெருசாக டிமாண்ட் எங்களுக்கு போட்டிலாம் தமிழகத்துக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்படி குறைவான போட்டியாளர்கள் இருந்தாலும் நாங்கள் விலையெல்லாம் ஏற்றி வைக்கல.
பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஆக்சுவலி நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அந்த ப்ராடக்ட் ஆகும் ரேட்டு. ஏன்னா உங்களுக்கு அதை விட பத்து மடங்கு திரும்ப கொடுத்துரும்.
ஐயா, இப்போ நீங்கள் வளர்ச்சி அந்த ரகம் எல்லாமே சொன்னீங்க. ஆனால் ஒரு கேள்வி நான் கேட்க மறந்துட்டேன். என்ன கேள்வினா, இப்போ நம்ம ஒரு செடி வைக்கிறோம்ல, இப்போ எத்தனை காய் அதில் காய்க்கும்?
ஒரு நல்ல கேள்வி. அதான் முன்னாடி சொல்லிட்டேன், மூங்கில் வகை இல்லைன்னா வந்து இது வாழைன்னு சொல்லிட்டேன். ஒரு செடியிலேருந்து ஒரு காய் தான் காய்க்கும், பக்கத்து செடியிலேருந்து அடுத்த காய், அதுக்கு அடுத்த காய். அப்போ நீங்கள் ஆண்டுகள் கூட கூட நிறையா பக்கச்செடிகள் உருவாகி நிறையா காய்கள் காய்க்கும். நான் வந்து ஒரே கொத்தில் பத்து காயெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரே அடர்ச்சியாக இருக்கும். அது ஒரு செடி தான் வச்சுருப்பாங்க ஆரம்ப காலில். ஒரு அஞ்சு ஆண்டு ஆறு ஆண்டு ஆனிச்சுன்னா அவ்வளோ காய்கள் காய்க்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும். ரொம்ப சுவையான பழங்களையும் கொடுக்கும்.
அதாவது பக்க கிளைகள் வந்து தான் ஒரு காயாக கொடுக்கும், அப்படி தான். ஆனால் ஆக மொத்தத்தில் ஒரு செடியில் ஒரு காய் தான்.
ஒரு செடி ஒரு காய்,
ஆ ஓகே ஓகே. அந்த பக்க கிளைகள் வர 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 மட்டும்தான் அடுத்தடுத்து காய்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு.
காய்களோட எண்ணிக்கை கூடும்.
ம் ம் ம். ஏன்னா நம்ம ஒரு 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 கஸ்டமராக ஒரு கேள்வி நம்ம கேட்கணும்னா, ஒரு செடியில் ரெண்டு மூணு காய் காய்க்கும், அதை நம்மளுக்கு அடுத்த மல்டிபிளாக பண்ணலாம்னு தான் நிறைய நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்கும்.
ம்
அதாவது ஒரு செடியில் ஒரு காய் தான் காய்க்கும். அது பக்க கிளைகள் மட்டும்தான் அடுத்தடுத்த காய்கள் பக்க கிளைகள் வந்து வந்து ஒரு வாழை மரம் மாதிரி அதில் ஒரு ஒரு பக்க கிளை வந்து அதில் இருந்து ஒரு வாழைப்பழம், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்
அப் அதுக்காக ஒரு இந்த அந்த இந்த விளைச்சல் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
எல்லாருக்கெல்லாம் தரமான அன்னாசி நாற்றுகள் வேணுமோ நம்ம உள்ளத்தனைவரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தமிழகம் முழுக்க நம்ம தமிழகம் இல்லை, இந்த தென்னிந்தியா முழுக்க நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். பெங்களூரு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, உங்களுக்கு பாண்டிச்சேரி அனுப்பிச்சிட்ருக்கோம். நீங்கள் பல்காக வேணாலும் எடுத்துக்கலாம். கம்மியான ஆண்டு முழுக்க நம்ம நாற்றுகள் கிடைக்கும். பட் இந்த ஒரு மூன்று ஆண்டு மூன்று மாதம் கொஞ்சம் இதுக்கப்புறம் வந்து ஸ்டாக் குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திரும்ப புது ஸ்டாக் வரும். ஸோ வேணுங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.